இனவாதத்தை தூண்டும் சாணக்கியன் தேரர் குற்றச்சாட்டு. உள்ளாட்சித் தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் 7ஆம் திகதி சபையில் முன்வைப்பு. அனுர அரசின் அதிரடி, முன்னாள் ஜனாதிபதிகளின் முப்படை பாதுகாப்பு நீக்கம். எதிர்காலத்தில் எரிபொருள் விலை சூத்திரத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும். அனுர அரசிற்கு பகிரங்க சவால், தூக்கிலிடுமாறு கோரும் முன்னாள் அமைச்சர். முன்னாள் அரசாங்கத்தின் கடின உழைப்பே தற்போதைய உறுதியான முடிவுகள். உள்ளூராட்சி சபை தேர்தல் தனித்து களமிறங்கும் Srilanka பொதுஜன பெரமுன. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இணையும் தமிழ் கட்சிகள். கிழக்கில் வாழும் சிங்கள மக்களை தூண்டும் வகையிலும் இனவாதத்தை பரப்பும் விதத்திலுமே சாணக்கியன் எம்பி நாடாளுமன்றத்தில் உரையாற்றி வருகின்றார் என்று அம்பிட்டியா சுமனரட்ன தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் ராசமாணிக்கம் சாணக்கியன் நாடாளுமன்றத்தில் கதைக்கின்றாரா? இல்லை. மாறாக சிங்கள மக்கள் வாழும் பகுதியை நமது நிலப்பகுதியாக மாற்றிக்கொள்வது பற்றியே கதைத்து வருகின்றார். அப்பாவி தமிழ் மக்கள் வாழும் கிராமங்கள், அவர்களுக்குரிய வீதி பிரச்சினைகள் உள்ளிட்ட விடயங்கள் பற்றி அவர் கதைப்பதை நாம் எப்போதும் கண்டதில்லை. மயிலத்தமடு, திவுலமனவான உட்பட சிங்கள குடும்பங்கள் வாழும் பகுதியை பற்றியே பேசுகின்றார். வாழ்வாதாரம் பற்றி பேசவில்லை. மாறாக சிங்கள மக்கள் வாழ்வதற்கு தமது தாயகத்துக்கு பொருத்தமற்ற செயல் என்பதையே காட்டுவதற்கு விளைவிக்கின்றனர். சிங்கள மக்களை தூண்டும் வகையிலும் விரட்டுவதை இலக்காக கொண்டே கதைக்கின்றார். இனவாதத்தை பரப்புகின்றார். நாட்டை முன்னேற்றுவது பற்றி கதைப்பதில்லை என்றார். உள்ளாட்சி சபை தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் எதிர்வரும் 7ஆம் திகதி நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படவுள்ளது என தெரிய வருகின்றது. 2025ஆம் ஆண்டுக்கான முதலாவது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஜனவரி 7ஆம் திகதி ஆரம்பமாகின்றது. ஜனவரி 10 வரை சபை அமர்வுகள் இடம்பெறும். இதன்படி ஜனவரி 7ஆம் திகதி துறைசார் அமைச்சரால் மேற்படி சட்டம் மூலம் முன்வைக்கப்படவுள்ளதெனவும் ஏதேனும் சிக்கல் ஏற்படின் 10ஆம் திகதிக்குள் அது சமர்ப்பிக்கப்படவுள்ளதெனவும் தெரிய வருகின்றது. உள்ளாட்சி சபை தேர்தலுக்காக ஏற்கனவே கோரப்பட்டிருந்த வேட்புமனுக்களை நிராகரித்து புதிதாக வேட்புமனுக்களை கோரும் வகையிலேயே சட்ட திருத்தம் வரவுள்ளது. உள்ளாட்சி சபை தேர்தல் மார்ச் இறுதியில் அல்லது ஏப்ரல் முதல் வாரத்தில் இடம்பெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டிருந்த முப்படையினர் இன்று முதல் அமுலாகும் வகையில் நீக்கப்படவுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த முப்படையினரை மீளப் பெறுவது தொடர்பான அரசாங்கத்தின் தீர்மானத்தை கடந்த செவ்வாய்க்கிழமை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் அறிவித்திருந்தார். எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான போலீஸ் பாதுகாப்பு தொடர்ந்தும் வழங்கப்படும் எனவும் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு 6 மாதங்களுக்கு ஒருமுறை மீளாய்வு செய்யப்பட்டு அதற்கேற்ப அவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் சீரமைக்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட எரிபொருள் விலை சூத்திரம் தற்போதுள்ள சட்ட பின்னணியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு செயல்படுவதாகவும் விலை சூத்திரம் தொடர்பில் ஆராய்ந்து எதிர்காலத்தில் தேவையான திருத்தங்கள் கொண்டுவரப்படும் எனவும் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர வாய்மூல பதில்களை எதிர்பார்த்து கேட்ட கேள்விக்கு எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயகொடி சமர்ப்பித்த பதிலில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி முதல் 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரையில் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் 2 தடவைகள் எரிபொருள் விலையில் திருத்தம் செய்யப்பட்டு விலை சூத்திரத்தின் பிரகாரம் எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. எவ்வாறாயினும் எரிபொருள் விலை திருத்தத்திற்காக சபுகஸ்கந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தின் லாபம் அல்லது நட்டம் தொடர்பில் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் உலக சந்தையில் எரிபொருள் விலை குறைந்ததன் நன்மை இந்த நாட்டில் எரிபொருளுக்கு உள்ளது. நுகர்வோருக்கு மாதாந்திர எரிபொருள் விலை சீர் செய்யப்படும் எனவும் பதிலில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து தன்னால் 30 லட்சம் ரூபாய் பெற்றுக் கொள்ளப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் விமல் வீர திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சிறுநீரக சத்திர சிகிச்சைக்காக தன்னால் குறித்த நிதி பெற்றுக் கொள்ளப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அது பாரிய குற்றமாக இருந்தால் தன்னை தூக்கிலிடுமாறும் சமகால அரசாங்கத்திடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அந்த 30 லட்சமும் எமது வங்கி கணக்கிலோ அல்லது எனது குடும்பத்தினரின் வங்கி கணக்கிலோ வரவு வைக்கப்படவில்லை. எனது சிறுநீரக சத்திர சிகிச்சையை செய்த வத்தளை தனியார் வைத்தியசாலைக்கு செலுத்தப்பட்டதாகவும் முன்னாள் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அறுவை சிகிச்சை முடிந்து 3 மாதங்கள் மருத்துவமனையில் இருந்தபோது மருத்துவமனை கட்டணம் மட்டும் 1 கோடிக்கு மேல் செலவானது. தனது காரை விற்பனை செய்து அதன் மூலம் பணம் செலுத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நான் வாங்கிய நிதிக்காக எல்லோரும் கூச்சல் போடுகின்றார்கள். ஆனால் நான் தலையிட்டு எத்தனை நோயாளர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றுக் கொடுத்துள்ளேன் தெரியுமா என முன்னாள் அமைச்சர் விமல் வீரதிசாநாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டை நெருக்கடியிலிருந்து வளர்ச்சிக்கு இட்டுச் செல்வதில் முன்னாள் அரசாங்கத்தின் கூட்டு கடின உழைப்பும் உறுதியும் தற்போது வலுவான உறுதியான முடிவுகளை தருவதாக முன்னாள் நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க கூறியுள்ளார். ஃபிட்ச் மதிப்பீடுகள் நீண்டகால வெளிநாட்டு நாணய வழங்குனர் இயல்பு நிலை மதிப்பீட்டை கட்டுப்படுத்தப்பட்ட இயல்பு நிலையிலிருந்து CCC+ ஆக மேம்படுத்தியுள்ளமை குறித்தே அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இந்த மைல்கல் கடன் மறுசீரமைப்பு முயற்சிகளின் வெற்றியை எடுத்துக்காட்டுகின்றது. அத்துடன் இலங்கையின் பொருளாதார மீட்சியில் உள்ளூர் மற்றும் உலகளாவிய நம்பிக்கையை அதிகரிக்கின்றது என்றும் செகான் சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் Srilanka பொதுஜன பெரமுன தனித்து போட்டியிடுவதில் அவதானம் செலுத்தி வருவதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் அதன் பிரதான பங்காளி கட்சியான இலங்கை சமசமயாக்க கட்சியுடன் உடன்படிக்கை ஏற்படுத்துவதில் மாத்திரம் அவதானம் செலுத்தியுள்ளதாக அந்த தகவல்கள் குறிப்பிடுகின்றன. Srilanka பொதுஜன பெரமுனவின் அரசியல் சபை மற்றும் நிறைவேற்றுக் குழு அண்மையில் கூடியிருந்த விடயத்தை தொடர்பில் விரிவாக ஆராய்ந்தது. எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் Srilanka பொதுஜன பெரமுன தனித்து போட்டியிடுவதே பொருத்தமானது என அக்கட்சியில் பலரும் கருத்து வெளியிட்டுள்ளார்கள். அத்துடன் பொதுத் தேர்தலின் போது கட்சியிலிருந்து விலகியவர்களை மீண்டும் இணைத்துக் கொள்வது தொடர்பிலும் அண்மையில் நடைபெற்ற நிறைவேற்றுக் குழுவின் நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதன்போது இரண்டு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட போதிலும் மீண்டும் அவர்களை தொடர்பு கொள்வது பொருத்தமானது என பலர் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஆனால் மற்றொரு குழு இதற்கு நேர்மறையான கருத்துக்களை தெரிவித்துள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் ஏனைய தமிழ் கட்சிகளினையும் இணைத்து செயல்படுவதற்கு கலந்தாலோசிக்கப்பட்டு வருவதாக அக்கட்சியின் முக்கிய உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்ட ஸ்ரீநேசன் தலைமையிலான அணி மற்றும் தமது கட்சியிலிருந்து பிரிந்த மாம்பழ சின்னத்தில் போட்டியிட்ட அணியினர், ரெலோ கட்சியினர் என பல்வேறு அமைப்பினரையும் இணைத்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கட்டியெழுப்புவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சில அணியினரை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள் உள்வாங்கும் போது தற்போது இணைந்து செயற்படுகின்ற கட்சிகள் ஆட்சேபனைகள் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் வெளியேறுவது தொடர்பில் தாம் கரிசனை கொள்ளப் போவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் தமது கூட்டணியை பொறுத்தவரை அனைத்து தரப்பினரையும் ஒன்றிணைப்பதும் அதனூடாக தமிழ் மக்களுக்கான அரசியல் கட்சியாக பரிணமிப்பதுமே நோக்கமாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை ஜனநாயக மக்கள் முன்னணியின் உபதலைவர், பிரச்சார செயலாளர் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.